சரவணன், உங்கள் தாத்தா பாட்டி மூணு பேரும்
மூணு பேரும்
இன்னைக்கு ஏர்லி மார்னிங் ஃப்ளைட்டில் கனடா போயிட்டாங்கம்மா. சரவணன் நேற்று போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கம்மா. அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் அவனை எம்பசியில் ஒப்படைச்சிட்டாங்க. அவங்க மூணு பேரையும் சிவியராக வார்ன் பண்ணி உடனே திரும்ப கனடாக்கு அனுப்பிட்டாங்க. மறுபடியும் அவங்க மூணு பேரும் இந்தியா வர்றதுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். என்னாச்சு?
உன் வாழ்க்கையில சந்திக்கவே முடியாத ஒருத்தனை பத்தி நீ நினைக்கிறதுல அர்த்தமே இல்லை மீனாட்சி.
ஏண்டி சந்திச்சுக்கிட்டாதான் ஒன்னா வாழணும்னு அர்த்தமா என்ன?
பைத்தியக்காரத்தனமா பேசாத, சுயநலவோட தான் பேசிட்டு இருக்கியா?
ஆமா, சரவணன் இங்க வர முடியாதுன்னா என்ன, நானே அங்க போறேன்.
ம் ஆமா, கனடாவும் கல்லிடக்குறிச்சி பக்கத்து பக்கத்து ஊர்ல தான் இருக்கு. பஸ்ஸை பிடிச்சி அப்படியே போயிட்டு வந்துரு. ஆளை பாரு. நீ அவனை தேடி போனாலும் அவன் உன் கூட வாழ முடியாதுன்னு சொல்லிட்டா என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? உன்னை அவாய்ட் பண்றதுக்காகவே அவன் உன்கிட்ட சொல்லாம கனடா போயிருக்கலாம்ல. இங்க பாரு, உன் வாழ்க்கை இப்படி ஆனதுக்கு சரவணன் தான் முக்கிய காரணம். நியாயமா நீ அவன் மேலதான் கோவப்படணும். இப்ப யாருக்குள்ள ஃபோன் பண்ற?
சரவணனுக்கு
அவன் தான் இந்தியாவிலே இல்லைன்னு சொன்ன.
அவனோட கனடா நம்பருக்கு பண்றேன்.
ஆஹா சரி. என்ன பிள்ள,
ரிங் போக மாட்டேங்குது, பீப் சவுண்ட் தான் வருது. யார்கிட்டயாவது பேசிட்டு இருப்பானோ?
எனக்கு நம்ம ஊர் ஃபோனை பத்தியே தெரியாது, இதுல அந்த ஊர் ஃபோனை பத்தி எனக்கு என்ன தெரியும்?
ஹலோ,
என்ன பிள்ள,
இல்ல ஏதோ இங்கிலீஷ்ல பேசுறாங்க, புரிய மாட்டேங்குது.
நமக்கு நம்ம ஊருக்காரங்க இங்கிலீஷ் பேசினாலே பாதி புரியாது, இதுல வெள்ளைக்காரன் பேசினா நமக்கு என்ன புரிய போகுது?
இப்ப என்ன
கால் கட் ஆயிடுச்சு மைனா. ஏ பேசவே இல்லை, ஆனா பத்து ரூபா போயிடுச்சுடி.
ஏதோ வெள்ளைக்காரன் பேசுறேன்னு சொன்னேன்ல, அந்த பையன் தான் பத்து ரூபாய் பிடிச்சிருக்கோம். எப்படி எல்லாம் ஏமாத்துறாங்க பாத்தியா? ம்
மைனா திரும்பவும் பத்து ரூபா பிடிச்சிட்டாங்கடி.
ம் நல்லா பிஸ்னஸ் பண்றாங்க. மறுபடியும் ட்ரை பண்ணு. ஏம்ல காலே போக மாட்டேதுன்னு சொன்ன, அப்புறம் என்னத்துக்கு மெசேஜ் பண்ணிட்டு இருக்க?
மெசேஜ் இல்ல, மெயில் பண்றேன்.
ம் அது சரி.
உன்கிட்ட பேசணும், உடனே எனக்கு கால் பண்ணு மீனாட்சி.
மறுபடியும் பத்து ரூபா பிடிக்க போறாங்க.
தங்களுடைய பேலன்ஸ் போதுமானதாக இல்லாததால் தொடர்ந்து கால் செய்ய உடனே ரீசார்ஜ் செய்யவும்.
என்னப்ல?
பேலன்ஸ் முடிஞ்சிருச்சு, கால் போக மாட்டேங்குது.
அப்புறம் நீ இத்தனை தடவை ஃபோன் பண்ணா அப்ப பிடிக்கத்தான் செய்வாங்க. இங்க பாரு மீனாட்சி, நம்ம வாழ்க்கையும் இந்த ஃபோனும் ஒண்ணுதான். பல நேரத்தில் பேலன்ஸே இருக்காது, ஒன்றும் பண்ண முடியாது. ஃபோனும் போக மாட்டேதுன்னு சொல்ற, மெயில் பண்ணாலும் பதில் வரலன்னு சொல்லிவிட்ட. இப்போ என்னதான் பண்ண போற நீ?
மைனா, மீனாட்சி உன்னை பார்க்க தான் உன் வீட்டுக்கு போயிருக்கிறதா சொன்னாங்க. எங்க நீ மட்டும் வந்திருக்க? அவளை காணோம்.
அந்த பிள்ளை என் வீட்டில் தான் இருக்கு. எனக்கு உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். அதான் ரைஸ் மில் போயிட்டு வரேன், இங்கே இருன்னு போய் சொல்லிட்டு ஓடி வந்துட்டேன்.
பொய் சொல்லிட்டு வந்தியா?
ம்,
ஏன், என்ன பேசணும்
உன்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் வேட்டையா. இது உன் வாழ்க்கை பற்றின விஷயம். அதான்
சொல்லு மைனா.
இன்னைக்கு காலையில் சென்னையில இருந்து அருணாச்சலம் மாமா மீனாட்சிக்கு ஃபோன் பண்ணாராமா.
என்ன விஷயமா?
சரவண விஷயமா தான்.
என்ன சொன்னாராம்?
சரவண தாத்தா பாட்டி எல்லாருமே கனடா கிளம்பி போயிட்டாங்களாம்.
என்ன மைனா சொல்ற?
ஆமா வேட்டையா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி சரவணனை போலீஸ் பிடிச்சிருக்காங்க. விசாரணை பண்ணிட்டு உடனே கனடாவுக்கு திரும்ப அனுப்பிச்சிட்டாங்களாம். இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா,
என்ன என்னாச்சு?
சரவணன் இனிமே நம்ம நாட்டுக்கு வர்றது கஷ்டமா, விசா கொடுக்க மாட்டாங்களாம்.
இதெல்லாம் உனக்கு யார் சொன்னாங்க?
மீனாட்சி தான் சொன்னான். சரவணன் ஏன் என்கிட்ட ஒரு தடவை கூட பேசாம போனான்னு மீனாட்சி ரொம்ப குழம்பி போயிருக்கா. காலையிலேருந்து அவனோட கனடா நம்பருக்கு ஃபோன் பண்ணி பண்ணி பார்க்குறா. ஃபோன் போகவே மாட்டுது வேட்டையா.
மைனா, சரவணனுக்கு எங்க கல்யாண விஷயம்
தெரியும்.
மீனாட்சியோட நிலைமையை நினைச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மைனா.
எனக்கு உங்க ரெண்டு பேருடைய நிலைமையை நினைச்சா ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரி, இப்ப ரெண்டு பேரும் என்னதான் பண்ண போறீங்க?
தெரியல.
காதலிச்சவள கல்யாணம் பண்ணியும் நீ சேர்ந்து வாழ முடியாம இருக்க. அவ என்னடானா வாழ்க்கையில இனிமே சந்திக்கவே முடியாத ஒருத்தனை பத்தி நினைச்சு நினைச்சு உருகிட்டே இருக்கா. இதுக்கு என்னதான் தீர்வு? இங்க பாரு வேட்டையா, யதார்த்தமா யோசிச்சு பார்த்தா இனியும் நீங்க சரவணனை நினைச்சு உங்க வாழ்க்கையை வீணடிக்கிறதுல எந்த அர்த்தமும் கிடையாது.
வேட்டையா, எனக்காக ஒரு விஷயம் பண்ணுவியா?
என்ன?
மீனாட்சி மனசை மாத்து வேட்டையா. ஆமாடா, அவன் மனசை மாத்து, அவன் கூட சந்தோஷமா வாழ ஆரம்பி. நடக்கிற இந்த எல்லா பிரச்சனைக்கும் இதுதான் ஒரே தீர்வா இருக்க முடியும்.
இது நடக்கிறதுக்கான எந்த வாய்ப்பும் இருக்கிறது எனக்கு தெரியல மைனா. மீனாட்சி என் முகத்திலே முழிக்க மாட்டா, என்கிட்ட பேசவும் மாட்டா. அவளுக்கு என்ன பிடிக்காது மைனா. அப்புறம் எப்படி நான் அவகிட்ட? அது மட்டும் இல்லாமல் மீனாட்சி சரவண மேலே உசிரியே வச்சிருக்கா. அவ மனசை மாத்துறதுக்கு வாய்ப்பே கிடையாது
நீ நினைச்ச முடியும் வேட்டையா, உன்னால கண்டிப்பா முடியும். எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்கு. சரவணனும் மீனாட்சியும் காதலிச்சிருக்காங்கிறதெல்லாம் விடு. நீ மீனாட்சியை காதலிச்சு தானே கல்யாணம் பண்ண?
மைனா. அது
காதலிச்சு தானடா கல்யாணம் பண்ண? உன் மனசுல மீனாட்சி இல்லைன்னு சொல்லு. இன்னமும் நீ அவளை காதலிக்கிறதானே வேட்டையா? அந்த காதலையும் அன்பையும் அவன்கிட்ட காட்டு. காதலிச்சு கல்யாணம் பண்ணவன் தான் பொண்டாட்டி கூட எப்படி குடும்பம் நடத்துவானோ அப்படி குடும்பம் நடத்து, எல்லாம் தானா சரியாயிடும். இங்க பாரு, உங்க ரெண்டு பேரும் மேலேயும் இருக்கிற உண்மையான அக்கறையில தான் நான் இதை சொல்றேன். இதை நீ எனக்காக பண்ணிதான் ஆகணும், ப்ளீஸ். இப்போ உங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கையும் உன் கையில தான் இருக்கு வேட்டையா. யோசிச்சு ஒரு முடிவெடு. ஐயோ, மீனாட்சி தானே ஃபோன் பண்றா, நான் சீக்கிரமா வீட்டுக்கு போகணும். ஹலோ, ஆ நான் வந்துட்டோம்ல வந்துட்டோம்ல.
சரி, உன் வாதத்துக்கே வருவோம். சரவணன் வந்தா தானே மீனாட்சியை விட்டு கொடுக்கலான்னு நினைச்ச. அவன் தான் இப்ப வரவே முடியாதுன்னு இருக்கே, இதுக்கு என்ன பண்ண போற? அடாடாடாடாடாடா, மைனா இம்புட்டு அறிவாளியா இருக்குன்னு கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கலையப்பா. என்ன ஒரு தெளிவான முடிவு. அது இம்புட்டு வேகமா வந்து உங்ககிட்ட சொல்லிட்டு போயிருக்கே. பிரமாதம்பா, பிரமாதம். நம்மளை காதலிச்சவன் தான் நம்மளை கல்யாணம் பண்ணலையே, அவன் நாசமா போனா நமக்கு என்னன்னு நினைக்காம உனக்கு ஒரு நல்ல வழியை காட்டியிருக்கா பாரு. ம், மைனா is double கிரேட்யா.
அண்ணே, அவ அப்படி சொல்லியிருக்கான்னு தான் சொன்னேன், அவ்வளோதான். அதுக்காக அதை நான் பண்ண போறேன்னு அர்த்தம் இல்லை.
என்னையா சொல்ற?
மைனா சொல்றதெல்லாம் சரிப்பட்டு வராதுண்ணே.
ஏன்யா?
மீனாட்சி இந்த ஜென்மத்தில் இல்லை, இன்னும் எத்தனை ஜென்மம் ஆனாலும் அவள் சரவணனை மறக்க மாட்டா.
அவளை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். சரவணன் வந்தால் அவளை விட்டு கொடுக்கணும்னு முடிவு எடுத்தேன்ல, அதானே சரியான முடிவு. இப்படி திடீர் திடீர்னு மனசை மாற்றிட்டு இருந்தா நல்லா இருக்காதுண்ணே.
யோ, விட்டு கொடுக்கறதுக்கு அது என்ன பஸ்ல இருக்கிற ஜன்னலோட சீட்டாயா? வாழ்க்கையா உன் பொண்டாட்டி? இந்த பாரு வேட்டையா, சரவணன் காதலி நின்ற மனைவியாயிட்டு வரும். பச்சே என்னைக்கும் நின்ற மனைவி சரவணன் காதலியாய் வராது. இதான் நம்ம கலாச்சாரம். இவரு தாலி கட்டு வரான், அவரு அஞ்சு நாள் கழிச்சு லேட்டா வருவாராம், இவரு அப்படியே விட்டு கொடுத்துருவாராம். எந்த ஊர்ல ஒத்துப்பாங்க இந்த கதைய? செல்லாதடியே, அற்று பிளாப் ஆயிடும்.
அண்ணே, நீங்கள் சொல்கிறதெல்லாம் அந்த காலண்ணே. இந்த காலத்துலலாம் இப்படி தான் நடக்கணும் எதையுமே சொல்ல முடியாது. என்ன வேணாலும் நடக்கும், எது வேணாலும் நடக்கும்ண்ணே.
என்ன வேணாலும் நடக்கும், எது வேணாலும் நடக்கும் சொல்றல, அப்புறம் ஏன் மீனாட்சி மனசு மாற மாட்டான்னு சொல்ற?
அவ மாற மாட்டானே, அது எனக்கு நல்லா தெரியும்.
தம்பி, மௌன ராகம் படம் பார்த்திருக்கியா? அதுல கல்யாணம் ஆன புதுசுல நீ தொட்டா கம்பளி பூச்சி ஊறுற மாதிரி இருக்குன்னு சொல்ற ரேவதி, கிளைமேக்ஸ்ல போகாதன்னு ஒரு வார்த்தை சொல்லு, உங்க காலடியிலேயே விழுந்து வாழ்க்கை முழுக்க உங்க கூடயே இருக்கேன்னு சொல்லுவாங்க, தெரியும்ல?
அது சினிமாண்ணே.
வாழ்க்கையில நடக்கிறதா ஏன் சினிமாவிலையும் எடுக்கிறாங்க? சரி, உன் வாதத்துக்கே வருவோம். சரவணன் வந்தாதானே மீனாட்சியை விட்டு கொடுக்கலான்னு நினைச்ச. அவன் தான் இப்ப வரவே முடியாதுன்னு இருக்கே, இதுக்கு என்ன பண்ண போற? அவன் ஏதோ கர்நாடகாலேயோ காஷ்மீர்லயோ இருந்தா பரவாயில்ல, தேடி கண்டுபிடிச்சு போய் விட்டுட்டு வந்துடலாம். அவன் இருக்கிறது கனடால. அப்புறம் நடிகன் படத்துல வர்ற வெந்நீராடை மூர்த்தி மாதிரி வைரஸ் த இஸ்லாண்ட் எஸ்டேட்டுன்னு கடைசி வரைக்கும் தேடிக்கிட்டே இருக்க வேண்டியதேன். நடக்கிற கதையா பேசுவேட்டையா? விருப்பம் இருந்துச்சோ இல்லையோ, அந்த பிள்ளைக்கு நீ தாலியை கட்டிவிட்ட. இப்ப அந்த பிள்ளைக்கு புருஷன் நீ தான். வாழ்க்கையை ஆரம்பி அப்படித்தான் சொல்லுவேன். யோ, என்னையா நீ love பண்ண பொண்ணு கூட குடும்பம் நடத்துன்னு சொல்றேன், அதுக்கு போய் எப்படி யோசிக்கிற? மீனாட்சியா நீ காதலிச்சியா இல்லையா?
அண்ணே, இதே தானே மைனாவும் கேட்டா.
ஆனா நீ பதில் சொல்லியிருக்க மாட்டியே. இப்ப நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. மீனாட்சியா நீ காதலிச்சியா இல்லையா?
சின்ன வயசுல இருந்து.
அப்புறம் எதுக்கு எப்படி யோசிக்கிற?
எந்த தைரியத்துல நான் மீனாட்சிட்டு போய் பேசுவேன்?
யோ, கடவுள் மேல பாரத்தை போட்டு போய் பேசியா? ஊருக்குள்ள அவன் அடுத்தவன் பொண்டாட்டி கூட கடலை போட்டுக்கிட்டு இருக்கேன், நீ ஓம் பொண்டாட்டி கிட்ட பேசுறதுக்கு இப்படி யோசிக்கிற? இப்போ சரவணன்னு ஒருத்தன் இனிமேல் வரப்போறது கிடையாது, மீனாட்சி அவங்க கூட சேர போறதும் கிடையாது. அதை புரிஞ்சுக்காம நீங்க ரெண்டு பேரும் விலகி இருந்து வாழ்க்கையை வீணடிக்காம போற போக்குல ஒரு முடிவெடுத்து புதுசா ஒரு வாழ்க்கையை தொடங்குங்க.
வேணா இப்படி பண்ணுவோமா?
எப்படி?
உனக்கும் எனக்கும் வேண்டாம். சாமி கிட்ட சீட் எழுதி போட்டு பார்ப்போம். சாமியா பார்த்து என்ன முடிவு எடுக்கோ அதுபடி நடந்துப்போம். என்ன சொல்ற தம்பி? நான் சொல்றது மைனா சொல்றதெல்லாம் கேட்காத, கடவுள் சொல்றதை கேளு. அப்போ ஓகே தானே? என்ன யோசிக்கிறியா?
சரிங்கண்ணா.
ஏய், என்னப்பா பாத்துக்கிட்டு இருக்க? இது உன் வாழ்க்கைப்பா, நீயே எடு. மீனாட்சியை சரவணனுடன் சேர்த்து வை, மீனாட்சியுடன் சேர்ந்து வாழு. கருமாரி, தண்டுமாரி, முத்துமாரி, பிள்ளையாரே, ஐயப்பா, வெங்கடேசா, முருகா, வேட்டையனுக்கும் மீனாட்சிக்கும் ஒரு நல்ல வழியை காட்டுங்க. ஏய், என்னப்பா பாத்துக்கிட்டு இருக்க? இது உன் வாழ்க்கைப்பா, நீயே எடு. அட எடுப்பா. ஏ சாமியை கும்பிட்டு எடியா, எவ்வளவு முக்கியமான மேட்ரு.
கடந்த ஒரு வாரத்தில் என் வாழ்க்கை என்னை எம்புட்டோ புரட்டி போட்டுருச்சு. இனி என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியல. ஆளாளுக்கு என்னென்னமோ சொல்கிறாங்க. ஆனால் நான் ஒரு தெளிவான மனநிலையிலேயே இல்லை. நான் என் வாழ்க்கையில் எதை நோக்கி போகணும், என்ன செய்யணும்னு எனக்கு உத்தரவு கொடு.
ஏய் என்னன்னு பாரு தம்பி. யோ என்னையா வந்திருக்கு? பாத்தியா பாத்தியா பாத்தியா, நான் சொன்னதை கேட்டியா? கடவுளை பார்த்து உனக்கு ஒரு நல்ல வழியா சொல்லியிருக்காருயா. இனிமேல் நீ எல்லாம் பேக் அடிக்கவே முடியாது.
ஒரு நிமிஷம், எனக்கு அந்த சீட்ல என்ன எழுதியிருக்குன்னு பார்க்கணும்.
என்ன? ஏய் எடுத்த சீட்டு தான் ஏன் பிரிச்சு பார்க்கணும்? எடுக்காத சீட்டுலாம் பிரிச்சு பார்க்கப்படாது.
அண்ணே போங்கண்ணே. மீனாட்சியை சரவணனுடன் சேர்த்து வை.
போதுமா? லைஃப் மேட்டர்லாம் நாங்கள் விளையாட மாட்டோம்பா. நேர்மை, நியாயம், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடோட தான் இருப்போம், தெரியும்ல? மீனாட்சி கூட வாழ்னே அந்த கடவுளே சொல்லிட்டாரு, இனிமேல் பேக் அடிக்க முடியாது. ஏய் வேட்டையா, ஏ வேட்டையா, என்ன முடிவு எடுக்க போறான்னு தெரியலையே. இனி கடவுளுக்கு தான் வெளிச்சம்.